நக்கீர தேவநாயனார் அருளிச் செய்த திருமுருகாற்றுப்படை எழுபத்தி ஒன்று முதல் எழுபத்தேழு அடிகள் வரை. குடவையின் இருஞ்சேற்று அகல்வயல் விரிந்துவாய் அவிழ்ந்த முள்தாள் தாமரை துஞ்சி வைகறை கல்கமழ் நெய்தல் ஊதி ஏற்பட கண்போல் மலர்ந்த காமர் சுனைமலர் அஞ்சிறை வண்டின் அரிக்கணம் ஒலிக்கும் குன்றமர்ந்து உறைதலும் உரியன். இதன் பொருள், ஆலவாய்க்கு மேற்கு பக்கத்தில் பெரிய சேற்றிடத்து அகன்ற வயலின்கண் கிண்கிணி போல வாய் செய்து மலர்ந்த முள்ளுடைத்தாகிய தாளால் சிறந்த தாமரை பூவில் உறங்கி விடியாமத்து மது கமழ்கின்ற நெய்தற்பூவில் ஊதி ஒளி உண்டாகும்படி மகளிர் கண்போல் மலர்ந்த அழகிய சுனையில் குவளைப்பூவில் அழகிய சிறகை உடைய வண்டுத்திரள் ஆரவாரிக்கும். இப்படிப்பட்ட திருப்பரங்குன்றம் என்கின்ற திருமலையிடத்தே விரும்பி வாழ்தற்கு உரியவன் என்று திருப்பரங்குன்ற மலையின் வளத்தை இவ்வடிகளில் குறிப்பிடுகின்றார்.